என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு தர வந்திருப்பது அத்தனை சாதாரண வாக்கு கிடையாது. இது theiva vakku. வராகி என்கின்ற இந்த தெய்வத்தினுடைய வாக்கு. என் பிள்ளையே, இன்று நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய மனதிற்குள் தெளிவாக பதிய வேண்டும். நீ சாதாரணமாக நினைத்து ஒரு பொழுதும் இதனை கடந்து விடாதே. வாழ்க்கையில் பல அனுபவங்கள் உனக்கு தேவைப்படுகின்றது. என் தங்கமே, இங்கே ஆயிரம் கஷ்டங்கள் ஆயிரம் சோதனைகள் என்று சொல்லி திரிகின்றாயே தவிர அதற்கெல்லாம் தீர்வு என்னவென்று நீ அறிய முயற்சிகள் செய்வது கிடையாது. அதிலேயே மூழ்கி கிடக்கின்றாய். என் தங்கமே, உண்மையாகவே வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று தனக்கு மட்டுமல்ல, தன்னை போலத்தான் மற்றவர்களுக்கும் இருக்கும் என்று எவனொருவன் உணர்ந்து இந்த வாழ்க்கையை வாழ்கின்றானோ அவன் நிச்சயமாக அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டான். அடுத்தவர்களை பார்த்து எந்த கேள்வியும் கேட்டுவிட மாட்டான். மற்றவர்களை பார்த்து ஒரு நாளும் அவர்களிடத்தில் இருக்கின்ற தவறுகளை சுட்டி காட்ட மாட்டான். ஏனென்றால் தன்னை போலத்தானே அவர்களுக்கும் வாழ்க்கை பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கின்றது என்பது புரிந்து கொண்ட பிறகு அடுத்தவர்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு இங்கு யாருக்கும் மனம் வராது. உறவுகளும் இங்கே பிரிந்து விடாது. எல்லோரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்துத்தான் முன்னேறி வந்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதே என்று எண்ணி வருத்தப்படாமல், இந்த கஷ்டங்களை கொடுத்து பல மனிதர்களை நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கின்றது என்று எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது என்பதனை நினைத்து நீ சந்தோஷமடைய வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றுமே ஏதோ ஒரு வகையில் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடத்தான் வேண்டும். என் தங்கமே, மகிழ்ச்சி என்றால் என்ன, சந்தோஷம் நமக்கு எப்பொழுது வரும் என்று யோசிப்பதற்கு பதிலாக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சந்தோஷமானதாக நீ மாற்றிவிட வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள் அவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது நினைப்பதில்லை அல்லவா, நாளை நமக்கும் இது போன்ற ஒரு கஷ்டம் நிச்சயமாக வரும் என்று. தெய்வம் இருப்பதை உணராமல் தானே இது போன்ற காரியங்களை எல்லாம் அவர்கள் சகஜமாக செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். நாளை தனக்கு வரும் பொழுது நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள், தன்னுடைய எதிரிக்கு கூட வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நிலைமை வந்துவிடக் கூடாது என்று.
எந்த சூழ்நிலை இவர்களுக்கு இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கும் தெரியுமா? வாழ்க்கையில் பல துரோகங்களை சந்திக்கும் பொழுது இந்த சூழ்நிலை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. தான் செய்வது நல்லதாக இருந்தால் மீண்டும் நமக்கு நல்லதாக திரும்ப வரும். தான் செய்வது தவறாக இருக்கும் பட்சத்தில் தவறாகவே தமக்கு திரும்ப வரும் என்பதனை உணராமல் தான் இந்த மனிதர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி எல்லாமே இந்த தாயானவள் என்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்களாக நடக்கும். உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்கள் வாழ்க்கை முழுவதும் வருந்துகின்ற நிலைமை நிச்சயமாக வரும். என் பிள்ளை நீயோ அம்மா அவர்கள்தான் தவறை செய்கிறார்கள் என்றால் நீயும் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடாதே என்றல்லவா என்னிடத்தில் சொல்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்துத்தான் அம்மா இவர்களுக்கெல்லாம் எத்தனையோ முறை எத்தனையோ வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு வாய்ப்புகளிலும் இவர்களின் தவறுகள் தான் அதிகமாகின்றதே தவிர அங்கே தவறுகள் குறைந்த பாடில்லை. தான் செய்தது எத்தனை பெரிய துரோகம் என்பதனை உணர்கின்ற மனநிலை அவர்களுக்கு இல்லை. அதனால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனி சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யாருக்காகவும் நீ மனம் இறங்க வேண்டாம். தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா இவர்களுக்கு மனம் இறங்க வேண்டுமா வேண்டாவா என்று. வாய்ப்புகளை கொடுக்காமல் தெய்வம் ஒருபொழுதும் நேரடியாக யாருக்கும் தண்டனையை கொடுப்பது கிடையாது. அவரவர் செய்கின்ற வினைக்கு பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, பாவங்களை செய்கின்றவர்கள் துரோகங்களை செய்கின்றவர்கள் தன் வாழ்க்கையில் தான் அனுபவித்த கஷ்டங்களைத்தான் மற்றவர்களுக்கு கொடுப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். தான் அனுபவித்ததை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்கின்ற மிகவும் மோசமான எண்ணம்தான் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் உணராத விஷயம், நமக்குத்தான் இந்த கஷ்டம் வந்தது, நாம் தான் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தோம், மற்றவர்களுக்காவது இந்த கஷ்டங்களை நாம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றல்லவா அவர்கள் நினைத்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக தன்னை விட இவர்கள் பல மடங்கு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தது மிக பெரிய தவறல்லவா? அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் அவர்கள் சரியாக இருந்திருந்தால் உன்னை விட அதிகமான அன்பை என்னிடத்தில் அவர்கள் பெற்றிருப்பார்கள் அல்லவா? இன்று அவர்களுக்கு அந்த அன்பு கிடைக்கவில்லை. என்னுடைய ஒட்டுமொத்த அன்புமே உன்னைத்தான் சேர்ந்திருக்கின்றது. அதை நினைத்து என் குழந்தை மகிழ்ச்சி அடைந்து கொள். செய்கின்ற பாவத்திற்கு பலன் என்ன கிடைக்கும் என்று உணராமல் தான் அவரவர்கள் இஷ்டத்திற்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள் போடுகின்ற ஆட்டம் இந்த வாழ்க்கையில் எதுவரைக்கும் என்பது உணராமல் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் மாறும் என்பதை அவர்கள் புரியவில்லை. இன்றிருக்கின்ற நிலை தலைகீழாக மாறும் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விதமான சோதனைகளும் அடுத்தவர்களை சோதிக்க வந்தது என்பதனை அவர்கள் உணரவில்லை. தான் செய்கின்ற தவறினால் தான் மட்டுமல்ல, தன்னுடைய வருங்கால சந்ததிகளும் பாதிக்கும் என்பதை அவர்கள் உணரவில்லை. நமக்கு எப்பொழுது கஷ்டம் வந்தாலும் அதை எப்படி தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றோமோ அதுபோல மற்றவர்களுக்கும் வேதனை ஏற்படுமே என்பதை அவர்கள் சிறு துளி அளவும் உணர்ந்திருக்கவில்லை. இப்படி இவர்கள் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நாடகங்களும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பாதிக்கிறதே என்று உணராமல் இருந்துவிட்டதன் பலன்தான் இன்று அவர்களினுடைய நேரம் ஆரம்பித்து விட்டது. அதாவது அவர்களினுடைய கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. இதற்கு மேலும் அவர்களை விட்டு வைப்பது சரியல்ல அல்லவா? இந்த வராகி இன்று சொன்னது போல் அடுத்தவர்களின் வாழ்க்கையும் நம் வாழ்க்கை போலத்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை ஒரு நாளும் அடுத்தவர்களை கேலியும் கிண்டலும் செய்து விடாதே. மனதில் இருப்பதை சொல்கிறேன் என்பதற்காக அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தி விடாதே. இன்னொருவர் மனது காயப்பட்டு அழுகின்ற நிலை வந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய சோதனை வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் இன்னொருவரின் கண்ணீருக்கு மட்டும் ஒரு பொழுதும் நீ காரணமாக கூடாது. அதன் பிறகு எவ்வளவுதான் நீ என்னுடைய பிள்ளையாக இருந்தாலுமே நான் உனக்கு தண்டனை கொடுப்பது என்பது மிகவும் உறுதியான விஷயமாக மாறிவிடும். என் பிள்ளை, கஷ்டங்களை கடந்து சோதனைகளை கடந்து வாழ நினைக்கும் பொழுது யாரேனும் இது போன்றவர்கள் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து அதையும் கெடுக்க முயற்சிகளை செய்வார்கள். என் தங்கமே, அவரவர்கள் இந்த வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கான கெடு பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அந்த பலன்களை ஒரு நாளும் நீ பெற்று விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உன்னை சூழ்ந்து இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதேனும் ஒரு வகையில் உனக்கு நன்மை கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லதெல்லாம் நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். மாற்றங்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க துடித்து கொண்டிருக்கின்ற நீ இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கான நாளாக மாறும். அது இந்த வராகி நமக்கு கொடுத்திருக்கின்ற theiva vakku என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். நல்லது என்பது நீ உன் மனதிற்குள் ஏற்றுக்கொள்கின்ற விதத்தை பொறுத்தது.
துன்பமாகவே இருந்தாலும் இதுவும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசக்தி வாய்ந்த நல்ல நாட்களை இனி உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகியின் பிள்ளைகள் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.